ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். அப்போ வருஷா வருஷம் 12 ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னா, குரு இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர், சுபத்துவம் உடையவர், இயற்கை நற்குணம் உடையவர், தப்பு செய்ய மாட்டார். தப்பே செஞ்சிருந்தாலும், ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட அந்த தப்பையெல்லாம் தன் பேர்ல எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனாலதான் அவருக்கு குருன்னு பேரு. இதனால எல்லாரும் ஒரு குருவை பின்பற்றுங்க அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, குருவானவர் தனக்கு தாயுள்ளம் படைத்தவர், தன்னுடைய மகன்களை பாவிக்கக்கூடியவர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன்பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமா அவனை உயர்ந்த நிலையில வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். அப்போ யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும், உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கல்ல இருந்தாலுமே கூட, பெரிய பெரிய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, எப்படியாவது இதை விட்டு வெளியில் வந்தால் போகிறோம், இல்லை இதுக்கு ஏதாவது ஒன்று நாம் செய்யணும், ஏதாவது ஒன்று செஞ்சு கண்டிப்பாக நாம் இதை யாருன்னு காட்டணும் அப்படின்னு ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறது, சிக்கலில் மாட்டி தவிக்கிறது, பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது, எதுவும் செய்ய முடியாமல் அப்படியே மனசுக்குள்ள புழுக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது, வலியாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரே ஆனால், பார்ப்பாரே ஆனால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கைப்பிடிச்சி மேலே ஆக்ஷன் வந்து விட்டுருவார். அப்போது இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி 11/5/2026, 11/5/2025, ஆமாம் 11/5/2025 மதியம் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த குரு பெயர்ச்சி 12 ராசி அன்பர்களுக்குமே மொத்தமாக அனைவருக்கும் நம் அனைவருடைய வாழ்விலும் ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார்.
ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வந்து வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்க ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போயிட்டு குரு உக்காராரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் வந்து குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி ரொம்ப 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 முக்கியமான ஒரு பெயர்ச்சி. யாருக்கு ரொம்ப முக்கியமோ இல்லையோ, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, குரு சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு பக்கம் அஷ்டம சனி நடக்குது. கண்டக சனி உங்களை எந்த அளவுக்கு ஒரு துன்புறுத்தி இருக்கும். நீங்க கௌரவமானவங்க, வெளியில எதையும் பெருசா வெளியில சொல்ல மாட்டீங்க. வெளியில சொன்னா நமக்கு ஒரு கௌரவ குறைச்சலா இருக்கும், நமக்கு ஒரு அசிங்கமா இருக்கும், இதை போய் நம்ம யாருக்கிட்ட சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனாலுமே கூட எனதருமை சிம்ம ராசி என்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். இந்த அஷ்டம சனியில இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரே தெய்வம் குரு பகவான். நான் அதனாலதான் சொன்னேன், உங்களுக்கு குரு பெயர்ச்சி முக்கியம். லாபஸ்தானத்திற்கு 11வது வீட்டுக்கு போறாரு, உடனே எனக்கு லாபம் அதிகரிக்கும், பணங்காசு கொட்டும்னு நினைக்காதீங்க.
லாபம் அதிகரிக்குதோ இல்லையோ, நிம்மதி கிடைச்சா போறோம், அன்னன்னைக்கு வண்டி ஓடினா போறோம், இருக்கிற பொசிஷனை விட்டு நாம கீழே போகாம இருந்தா போறோம். இதைத்தான் நீங்க நினைக்கணும். எனக்கு தெரிஞ்ச சிம்மராசி அன்பர்களை, இப்பவே நீங்க ஒரு நல்ல நிலையில சாமி உங்களை ஒரு கௌரவமான ஒரு குடும்பத்துல தான் உங்களை சாமி ஒரு நல்ல பொசிஷன்ல உங்களை சாமி வச்சிருக்கிறாரு. நேம், பேரு, புகழோட எந்த குறைவும் இல்லாம சிம்மராசி அன்பர்களே உங்களை சாமி வச்சிருக்கிறாரு. தந்தையாகிய சிவபெருமான் நல்ல சூழ்நிலையில உங்களை வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த அஷ்டம சனியில நீங்க எதை மெயினா பிரார்த்தனை பண்ணணும்னா, குரு பகவானே இந்த அஷ்டம சனியால இப்ப நான் இருக்கக்கூடிய ஸ்டேஜ், உடல்நிலை, ஆரோக்கியம், இது இருக்கக்கூடிய ஆர்கன்ஸு, இதெல்லாம் என்ன பொசிஷன் இருக்கோ இதை அப்படியே கட்டி காப்பாத்தி கொண்டு போனா போதுமானது. அந்த அளவுக்கு இருக்கிற விஷயத்தை அப்படியே கட்டி காப்பாற்றக்கூடிய இடத்தில் இந்த குரு பகவான், இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்கிறது. கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அஷ்டம சனி வருது. அஷ்டம சனி உங்களுக்கு என்னெல்லாம் செய்யும்? ஏன் அப்படி சொல்றாங்க சார்? 8இல் சனி இருந்தால் ராசிக்கு 10ஆம் வீடான கர்மஸ்தானத்தை அந்த சனி பகவான் பார்ப்பார். சிம்மத்துக்கு 10வது வீடு எது, 10வது வீடு எது நீங்க பார்த்துக்கோங்க. சிம்மத்துக்கு 10ஆம் வீடு எதுங்க நீங்க கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. இப்ப நான் குரு பெயர்ச்சி பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த மாதிரி சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளில் இருந்து, சனி பகவானோடு தரக்கூடிய தொந்தரவுகளில் இருந்து, கஷ்டங்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக இருக்கக்கூடிய ஒரே வழி ஒரு தெய்வம் இருக்குன்னு சொன்னா அதுதான் அந்த குரு பகவான். இந்த குரு பகவானை தான் நீங்க கட்டியமா பிடிக்கணும். இந்த குருவை தான் நீங்க நம்பணும், வேற வழி கிடையாது. நான் சனி பகவானை நம்புறேன்னு யாராவது தெரியுமா சொல்லுங்க பாப்போம். நான் சனி பகவானை நம்புறேன் சாமி அப்படின்னு சொல்ல யாராவது சொல்லுங்களேன். குருவைத்தான் நீங்கள் நம்பியாக வேண்டும். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி மிக மிக முக்கியம். ஆனால் கவலை வேண்டாம், மூணாவது பார்வையா 50%, 50% தொந்தரவுகளில் இருந்து, 50% கஷ்டங்களில் இருந்து, சிம்ம ராசிக்கு ஏற்பட இருக்கின்ற 50% துன்பங்களில் இருந்து குரு பகவான் 50% உங்களை காப்பாற்றுவாரு.
சார் நீங்க யாராக வேண்டுமானாலும் இருங்க, பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கேன், 3.5 லட்சம் கோடி எனக்கு சொத்து இருக்கு அப்படின்னு கூட நீங்க சொல்லுங்க. எவ்வளோ? 3.5 லட்சம் கோடி. அதெல்லாம் கடந்து கூட உங்களுக்கு சொத்து இருக்கலாம். ஆட்சி அதிகாரம் எல்லாம் உங்க பையில பாக்கெட்ல இருக்கலாம். அதெல்லாம் கடந்து கூட இந்த அஷ்டம சனி உங்களுக்கு என்ன வேலை செய்யணும் உங்களுக்கு தெரியுமா? அந்த மாதிரியான கண்ணுக்கு தெரியாத மறைமுகமாக நடக்க இருக்கின்ற பிரச்சனைகளில் இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம்னா அது இந்த குரு பெயர்ச்சி. இப்ப பாருங்க, டாப் லெவல்ல யாரு இருங்க, ட்ரம்பாவே கூட இருங்க. அந்த ட்ரம்பா இருந்தாலும் அவரையும் சாமி தூக்கி வெளியில போட்டாரா இல்லையா 5 வருஷம்? இதுதான் கிரகம். அப்ப சிம்ம ராசி என்பர்களே, உலகத்துல நீங்க எந்த இடத்தில் இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்த பதவிகளிலே, உயர்ந்த குடும்பத்துல, உயர்ந்த ஸ்தானத்துல, ஹையஸ்ட் லெவல் ஸ்தானத்துல நீங்கள் இருந்தாலும் சிம்ம ராசியாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு அஷ்டம சனி என்ன செய்ய போகுதுன்னு எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் சாமி. எத்தனை அரசியல் நண்பர்கள் நம்ம கூட இருக்காங்க, எத்தனை அரசியல் தலைவர்கள் நீங்கள் லைவ்ல நம்ம கூட இருந்துட்டு இருக்காங்க. பெரிய பெரிய முதல் நிலையில இருக்கக்கூடிய அரசியல் அமைச்சர் பெருமக்கள் இருந்து எத்தனை லைவா நம்ம கூட இருக்காங்க, எத்தனை தொழில் செய்யக்கூடியவங்க நம்ம கூட இருக்காங்க, சினிமா துறையை சார்ந்த குடும்பங்கள், குடும்ப பிரச்சனைகள், அவங்க பசங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். நான் போன பதிவில் கூட சொல்லியிருந்தேன், ஒரு சினிமா துறையை சார்ந்த ஒரு குடும்பம், பிள்ளைகளை பற்றிய கவலைகள் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அது நடந்ததா இல்லையா? அப்போ சினிமா துறையாக இருக்கலாம், அரசியல் துறையாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், தொழிலதிபர்கள் சார்ந்த குடும்பங்களாக இருக்கலாம், பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், அல்லது உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம். நீங்கள் சிம்ம ராசியாக இருப்பீர்களே ஆனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த குரு தான் உங்களை காப்பாற்ற போகிறார். முடிந்தால் உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்மராசி என்பர்களே இந்த guru peyarchi யாகத்தில் கலந்து கொள்வது சிறப்பு. அதுதான் நான் ஓப்பனிங்ல சொன்னேன். நீங்க நேர்ல வந்து கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க எங்க வேண்டுமானாலும் இருங்க, உலகத்துல நீங்க எங்க வேண்டுமானாலும் இருங்க. உங்க பேரு சங்கல்பத்தை சொல்லி அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா பிரசாதம் வீடு தேடி வரப்போகுது. முடிந்தால் கட்டாயம் இந்த guru peyarchi யாகத்துல கலந்துக்கோ. அதுக்குன்னு ஒரு கட்டணம் இருக்கு. அந்த கட்டணத்தை செலுத்தி guru peyarchi யாகத்தில் கலந்து கொள்வது சிறப்பு. சரி, உத்தியோகம் எப்படி சாமி இருக்கும்?
வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய இடமாற்றங்கள் அமையும். நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, சிம்மராசி என்பர்களே, வேலை ஜாப் சேஞ்சஸ் வருமே ஆனால் அது ஏற்றுக்கோங்க. நான் சென்னையில் இருக்கேன், என்னை வந்து ஒரு புனேக்கு அனுப்புகிறாங்க, குஜராத்துக்கு அனுப்புகிறாங்க, எனக்கு ஹிந்தி தெரியாது, போய் 10 நாள் இருந்துட்டு வா, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் இருந்துட்டு வா, குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், நீ நல்லா இருப்ப, குடும்பம் பிரியாது, பிரிஞ்சிருந்தா குடும்பத்துக்கு நல்லது, உனக்கு நல்லது, போயிட்டு வா ராஜா, நான் அனுப்பி வைப்பேன். எனக்கு வெளிநாடுக்கு கூப்பிட்றாங்க சாமி, போயிட்டு வாமா. அப்போ இடமாற்றங்கள் அமையும், வேலையில இடமாற்றங்கள் அமையும், டிரான்ஸ்பர்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் அல்லது பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் டிரான்ஸ்பர்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்துல பதவி உயர்வுகள் கிடைக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி என்பர்களே, குருவால் நன்மை, சனியால் தீமை. அப்போ ராகு வேற பார்க்க போறாரு, ராகு வேற ராசியை பார்க்க, லக்னத்துல ராசியில கேது. அப்ப நிச்சயமா வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல என்ன கேட்காம நீங்க முடிவெடுக்க கூடாது. இன்னும் சொல்ல போனா புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். சிம்மராசி என்பது நம்ம 6 மாசம் ஆகுது சாமி, 8 மாசம் ஆகுது, நான் வேலை இல்லாம இருக்கேன், 52 வயசாகுது, 48 வயசாகுது, அபவ் 50, இல்லைன்னா இன்னும் கூட எளிமையான சிறு வயதாக இருந்தாலுமே கூட அந்த வேலை இல்லாமல் இருப்பீர்களே ஆனால் வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அல்லது ஒரு இன்சல்ட் பண்றது, இரிட்டேட் பண்றது, அந்த மாதிரியான உங்களை இன்சல்ட் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட இல்லாம வேலையில நிம்மதி பிறக்கும். அதே போல குடும்பத்துல மகிழ்ச்சி, பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல், மெயினா கணவன் மனைவி, கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை சிம்மராசி அன்பர்களே, அது காதலர்களாக இருக்கலாம், ரொம்ப டீப்பா பழகக்கூடியவங்களாக இருக்கலாம், திரைமறைவா வெளியில தெரியாம உறவு முறைகளாக இருக்கலாம். அந்த மாதிரியான ஆண் பெண் உறவு முறைகள் இருக்குமே ஆனால், அதில் பிரிவுகள் இருக்குமே ஆனால், அதெல்லாம் ரகசிய உறவுகள் இருக்குமே ஆனால், அதெல்லாம் கூட பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அதே போல சின்ன சின்ன பிரச்சனைகள் டிவோர்ஸ் வரலும் போய் நிற்கிறது, அந்த மாதிரியான டிவோர்ஸ் கேஸ் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். ஸோ நிறைய விஷயம் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு 70% நன்மை நடக்க போகுது. உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன வேண்டும், நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டு சாமி, நான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன், எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இது அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.